ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் 28. ஸ்ரீ பகவான் உவாச்ச அஸ்வோயம் நீயதாம் வத்ச பிதாமக பசுஸ்தவ இமே ச பிதரோ தக்தா கங்காம்போ அர்ஹந்தி நேதரத். Word by word meaning. Sri பகவான் உவாச்ச மகாபுருஷராகிய கபில முனிவர் கூறினார். அஸ்வ குதிரையை, அயம் இந்த, நீயதாம் எடுத்துக்கொள், வத்ச மகனே, பிதாமக உன் பாட்டனாரின், பசு இம்மிருகத்தை, தவ உனது, இமே இவ்வெல்லா, ச கூட, பிதர முன்னோர்களின் உடல்கள், தக்தா எரிந்து சாம்பலான, கங்கா அம்ப கங்கை நீரால், அர்ஹந்தி காப்பாற்றப்பட முடியும், ந அல்ல, இதரத் வேறெந்த வழியாலும். டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவான் கூறினார், என் அன்பிற்குரிய அம்சுமானே, உன் பாட்டனாரால் தேடப்படும் யாக குதிரை இதோ இங்கே இருக்கிறது. தயவு செய்து அதை கூட்டிக் கொண்டு போகலாம். மேலும் எரிந்து சாம்பலாகி போன உன் முன்னோர்களை பொறுத்தவரை கங்கை நீரால் மட்டுமே அவர்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். வேறெந்த வழியாலும் கிடைக்காது. பதம் 29. தம் பரிக்ரம்ய சிரசா பிரசாத்ய ஹயம் ஆனயத் சகரஸ்தேன பசுனா யக்ஞசேஷம் சமாபயத். Word by word meaning. தம் அந்த மாமுனிவரை, பரிக்கிரம்ய வலம் வந்த பின், சிரசா சிரம் தாழ்த்தி வணங்கி, பிரசாத்திய அவரை பூரண திருப்தி அடையச் செய்து, ஹயம் குதிரையை, அணையத் ஓட்டிச் சென்றார். சகர சகர மகாராஜா, தேன பசுனா அம்மிருகத்தை கொண்டு, யக்ஞசேஷம் எஞ்சியுள்ள யாகச் சடங்குகளை, சமாபயத் நிறைவேற்றினார். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு அம்சுமான் கபில முனிவரை வலம் வந்து சிரம் தாழ்த்தி மரியாதையுடன் அவரை வணங்கினார். இவ்வாறு பூரணமாக அவரை திருப்திப்படுத்திய அம்சுமான் யாக குதிரையை கூட்டிக் கொண்டு சென்றார். இந்த குதிரையை கொண்டு எஞ்சியுள்ள சடங்குகளையும் சகர மகாராஜன் நிறைவேற்றினார். பதம் 30. ராஜ்யம் அம்சுமதேஞஷ்ய நிஷ்பிருகோ முக்த பந்தனக ஔர்வ உபதிஷ்ட மார்கேன லேபே கதிம் அனுத்தமாம். Word by word meaning. ராஜ்யம் தன் ராஜ்யத்தை, அம்சுமதே அம்சுமானிடம், ஞஷ்ய ஒப்படைத்த பின், நிஷ்பிருக வேறு பௌதிக ஆசைகளின்றி, முக்த பந்தன பௌதிக பந்தத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டு, ஔர்வ உபதிஷ்ட ஔரவ முனிவரால் உபதேசிக்கப்பட்ட, மார்கேன அந்த மார்க்கத்தை பின்பற்றி, லேபே அடைந்தார், கதிம் கதியை, அனுத்தமாம் பரம டிரான்ஸ்லேஷன். ராஜ்ய பொறுப்பை அம்சுமானிடம் ஒப்படைத்த பின்னர் பௌதீக ஆசைகளிலிருந்தும் பௌதீக பந்தங்களிலிருந்தும் முற்றிலும் விடுபட்ட சகர மகாராஜா ஔரவ முனிவரால் உபதேசிக்கப்பட்ட மார்க்கத்தை பின்பற்றி பரமகதியை அடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 28, 29, 30 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் முடிவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் 8ஆம் அத்தியாயத்திற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.